அகில இந்திய செயல்முறை மருத்துவர் சங்கம் புதுச்சேரி கிளை சார்பாக உலக செயல்வழி மருத்துவர் மாத விழிப்புணர்வு நிகழ்ச்சி புதுச்சேரி காந்தி கடற்கரை சாலை மற்றும் மெரினா கடற்கரை சாலையில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. நவம்பர் 24, 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நடப்பாண்டு 2024ஆம் ஆண்டின் கருவாக செயல்வழி மருத்துவ சிகிச்சை ஆக்குபேஷனல் தெரப்பி அனைவருக்குமே என்ற தலைப்பில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் டாக்டர் இளவழகன் அவர்கள் செயல்வழி மருத்துவத்தின் பயன்களை முக்கியத்துவத்தை விளக்கி கூறினார். மேலும் +2 முடித்த மாணவர்கள் மருத்துவத்துறை சார்ந்த செயல்வழி மருத்துவம் 4.5 ஆண்டு பட்டப்படிப்பினை சேர்த்து முடித்தால் சுயமாக செயல்முறை மருத்துவ சிகிச்சை மையம் நடத்தலாம் என அறிவுரை கூறினார். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வளமான எதிர்காலம் வருமானம் மட்டுமின்றி அர்த்தம் நிறைந்ததாக மாற்றிவிடலாம் எனவும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர் டாக்டர் சத்யவண்ணன் அவர்கள் கூறுகையில், செயல்வழி மருத்துவத்தில் படித்த மாணவர்களின் எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது எனவும் அதேபோல் மாற்றுத்திறனாளிகள் மக்களுக்கான வாழ்வில் ஒளியேற்றி வைக்கலாம் என்று கூறினார். டாக்டர் சசிதராவ் அவர்கள் பேசுகையில், செயல்வழி மருத்துவம் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் எப்படி தனித்து வாழ்வதை பற்றி விளக்கி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நிறைவாக பொதுமக்களுக்கு செயல்வழி மருத்துவத்தின் துண்டு அறிக்கையை பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதேபோல் புதுச்சேரியில் மெரினா கடற்கரை சாலையிலும் செயல்வழி மருத்துவ விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் doctor Ramakrishnan, doctor Ramkumar, doctor Dinesh, doctor Mahalakshmi மற்றும் பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
உள்ளது. இது கல்லூரிகளும் உள்ளன. இந்த கல்லூரிகளில் +2 முடித்த பிறகு எல்லாரும் டாக்டர் போகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது வந்து மிக அட்வான்ஸ் கோர்ஸாக உள்ள இந்த செயல்வழி மருத்துவ கோர்ஸில் பங்கேற்று படித்து நல்லா திறமையாக இருந்தால் இன்னும் நம்ம இந்திய மக்களினுடைய நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு எல்லா மக்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும் என்று தெரிவிக்கிறேன். இந்த நாளின் மூலமாக இந்த விழிப்புணர்வு தொடர்ந்து பல இடங்களில் நடத்தி வருகிறோம். இது மாதிரி விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்களுக்கு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
So we are the people from representing occupational therapists of Pondicherry. So this is a wonderful day for us and very significant and important day, because here we are trying to promote the profession of occupational therapy. Now, it might sound very new to this place, but actually this profession Is around more than 100 years old. It is picking up as it is picking up in popularity in India, and it can also be considered as an alternative for medical related education, maybe other than typical MBBS course. So we form a rehabilitation services which are important for rehabilitating patients with neurological conditions, orthopedic conditions, children with developmental disabilities. So these are our mental health conditions. So these are our main important role where we play. And this is a very challenging profession and very satisfying also. And as the opportunities grows, it will be a very satisfying career for people to practice in this area. So I thank our president and hope this day spreads the message across Pondicherry and other places. Thank you very much.
நான் சத்தியவண்ணன். செயல்வழி மருத்துவம் இது வந்து இப்போ பாண்டிச்சேரியில் ரொம்ப நல்லா அட்வான்ஸ்டாக வந்து ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து நான் பேசிக்காக வந்து ஆக்குபேஷன் தெரப்பி முடித்த உடனே இது என்ன பண்ணுறது அப்படின்லாம் எனக்கு தெரியாமல் இருந்தது. ஏன்னா அவேர்னஸ் அப்போ ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ வந்து அவேர்னஸ் நல்லா வந்திருக்கு. இப்போ திரும்பவும் அதுக்கான அவேர்னஸ் நாங்கள் கொடுக்குறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இது ஓடி கோர்ஸை வந்து நிறைய பேருக்கு தெரியல. இப்போ நான் முடிக்கும்போது எங்கே வேலை தேடுறது, என்ன பண்ணுறது அப்படிலாம் தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி நான் வந்து ஒரு என்ஜிஓ ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ் ஒரு 4 பண்ணிகிட்ருக்கேன், 4 டிஸ்ட்ரிக்டில் பண்ணிகிட்ருக்கேன். இதே மாதிரி என்னுடைய கலீக்ஸ் வந்து நிறைய இடத்துல கிளினிக் வச்சுருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க, ஸ்பெஷல் ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஈவன் ஒரு டாக்டர் கூட 3-4 கிளினிக் வச்சுக்கிட்டு மந்த்லி மினிமமாக 1 லேக்குக்கு மேலெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல கோர்ஸ் வந்து இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ +2 முடித்ததே சயின்ஸ் குரூப் எடுத்தவங்க இதை அடுத்து வந்து முன்னெடுத்து இந்த கோர்ஸ் படித்து நம்மளுடைய நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
அவனுக்கு தமிழ் தெரியாது.
Register. யார்?
இங்க பாருங்க சார்.
வீடியோ.